Hi, hello friends, welcome to Shakshitha Collections. Channel இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் அதுக்கான அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ஹாப்பி Independence Day. இன்றைக்கி எப்படி Independence Day celebrate பண்ணீங்க அப்படின்றத சொல்லுங்கள். சாரி, இன்றைக்கி நான் 5:30க்கே லைவ் வந்து போட்டிருந்தேன் போடலாம் அப்படின்னு. பட் அக்கா பிள்ளைங்களாம் வந்ததுனால என்னால் லைவ் வந்து 5:30க்கே போட முடியலை. எல்லாருமே இப்போ ஃபாஸ்ட்டாக லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பர்பான கலெக்ஷன்ஸ், காட்டன் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இண்டிபெண்டன்ஸ் டே ஆஃபராக காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ஆக்சுவலி நம்ம கொடுத்துட்டு இருந்தது 320க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்த இந்த கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி சூப்பர்பான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். என்ன ப்ரைஸாக இருக்குன்றதை நீங்கள் கெஸ் பண்ணிகிட்டே வாங்க. நான் கண்டிப்பாக ப்ரைஸுமே சொல்கிறேன். ஒரு 20 லைக்ஸ் வந்தோடனே ப்ரைஸ் சொல்லிடுறேன். அண்ட் கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போவே கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நீங்கள் 20 லைக்ஸ் வந்தோடனே நான் இன்றைக்கான ப்ரைஸ் சொல்லிடுறேன். நீங்கள் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லைவ் முடிச்சோடனே உங்கள் எல்லாருக்குமே ரிப்ளை என்கொயரி பண்ண எல்லாருக்குமே ரிப்ளை வந்துடும். ஓகேவா? அண்ட் நாளைக்கு நைட்டு, நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி இல்லையா, நாளைக்குமே இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இன்னைக்கு லைவ் பார்த்து நீங்கள் புக்கிங் பண்ணுறீங்கனாலும் ஓகே. அண்ட் நாளைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? Abhinaya sister hi, hi sister, first like போட்டாச்சா? Thank you, thank you so much sister. Sarfuddin Manpeti sister hi, hi sister, happy Independence டேவா? Thank you so much sister. உங்களுக்குமே happy Independence Day. Raji sister like done சொல்லியிருக்கீங்க, thank you sister. Namakkal Meera lock sister hi, hi sister. Booking பண்ண வேண்டிய நம்பர் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் போய் புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். And Praveena's YouTube home sister hi, hi sister, welcome. Shameem sister ma'am என்ன கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு? Cotton kurti sister, branded collections, ரிலையன்ஸோட pieces தான் உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன்ஸ். ஓகேவா? ஆக்சுவலி நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் 320க்கு கொடுத்துட்டு இருந்தது. இன்னைக்கு ஒரு சூப்பர்பான ப்ரைஸில் நான் கொடுக்க போகிறேன். நீங்களுமே கெஸ் பண்ணுங்க என்ன ப்ரைஸ்க்கு கொடுப்போம் அப்படின்றத.
Praveena's YouTube home sister எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் நல்லா இருக்கேன் sister. Thank you, thank you so much. Surya sister hi, hi sister, welcome. And சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே உங்களுக்கு பாருங்கள் ஒயிட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பாக்ஸ் தெரியுதா, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் கிடைக்கும். நீங்களுமே என்னென்ன கலெக்ஷன்ஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்றத பார்த்துட்டு ப்ரைஸ் பாயிண்ட்டும் பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? டக்கு டக்குன்னு எல்லாருமே லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க, நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே என்ட்ரி ஆயிடலாம். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் S to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? S, M, L, XL, XXL 5 sizes available. என்னென்ன டிசைன் அப்படின்றத நான் ஷோ பண்ணுறேன். ஓகேவா? கிளியராக பார்த்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ரொம்ப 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 ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் வரப்போகுது. எஸ், இது நார்மலாக நீங்கள் எஸ் அப்படின்னா அவாசால எஸ் எடுக்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸில் எம் எடுத்துக்கோங்க. ஒன் சைஸ் பிக்கராக எடுத்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேவா? இதில் அவாசால எக்ஸஸ் எடுக்கிறவங்க இதில் எஸ் எடுங்க. எஸ் எடுக்கிறவங்க எம், எம் எடுத்தீங்கன்னா எல், எல் எடுக்கிறவங்க எக்ஸ்எல், எக்ஸ்எல் எடுக்கிறவங்க XXL. அந்த மாதிரி தான் இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகேவா? அண்ட் XXL உங்களுக்கு XXL இருக்கிறவங்களே வியர் பண்ணலாம். ஓகேவா? அந்த அளவுக்கு XXL உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். எஸ் எம் மட்டும் உங்களுக்கு எஸ் எம் எல் இந்த மூணு சைஸஸ் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஆக்சுவலி என்ன சைஸ் எடுக்கிறீங்களோ அதோட ஒன் சைஸ் பிக்கராக எடுத்துக்கோங்க. இல்லைனா சைஸ் பற்றின டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் வந்து கேட்டுட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. Okay. Sai Sam sister hi, hi sister, like done. Happy Independence Day wishes. Thank you, thank you so much sister. Like done சொல்லியிருக்கீங்க, thank you. And உங்களுக்குமே ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே சிஸ்டர். கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய பீஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரேஞ்ச் கலர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கலரே நான் வந்து ஒரு ஃபேண்டா ஆரேஞ்ச் கலர் எடுத்திருக்கேன். சூப்பர்பான குர்த்தி. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதெல்லாமே உங்களுக்கு காட்டன் குர்த்திஸு, பியூர் காட்டன், செமையாக இருக்கும் உங்களுக்கு வியோ பண்ணுறதுக்குமே. ஃபேப்ரிக் குவாலிட்டி செமையாக இருக்கும். அண்ட் ஆக்சுவலி இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 599. ஓகேவா? ஷோரூம் போனீங்கன்னா நீங்கள் 599க்கு எடுக்கிறாப்புல இருக்கும். ஓகே, நான் கொடுத்துட்டு இருந்த ப்ரைஸ் ரொம்ப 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 அஃபோர்டபுள். ஜஸ்ட் 320 ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு சூப்பர்வான ஆஃபர், இண்டிபெண்டன்ஸ் டே அண்ட் நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, இது எல்லாத்துக்குமே சேர்த்தாப்புல உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. பியூர் காட்டன், செமையான ஃபேப்ரிக், உங்களுக்கு திக்காக இருக்கும், உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டாலாம் இருக்காது. ஓகேவா? சூப்பர்பான மெட்டீரியல். அண்ட் யோக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன்ஸுமே வந்திருக்கும். அழகான குர்த்தி, எஸ் சைஸு. எஸ்ஸோட மெஷர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 34 to 36. ஓகேவா? எக்ஸஸ் எடுக்கிறவங்க இந்த கலெக்ஷனில் எஸ் சைஸ் எடுத்துக்கோங்க. எஸ் எடுக்கிறவங்க எம் எடுத்துக்கோங்க. ஒரு சைஸ் பிக்கராக எடுத்துக்கோங்க. அண்ட் XXL மட்டும் நீங்கள் ஆக்சுவலி XXL எடுப்பீங்கன்னா அவாசால அதே XXL, இந்த XXL கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஓப்பன் வியூ பார்த்துக்கோங்க. குர்த்தியோட லென்த் எல்லாமே உங்களுக்கு 40 இன்ச்சஸ்க்கு மேலே தான் இருக்கும், 40 இன்ச்சஸ் அபவ். அண்ட் எல்லா குர்த்திஸுமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ். ஆடியோ வீடியோ எல்லாமே கிளியராக இருக்கு இல்லையா?
Saisam sister, thank you sister. How are you and your family? எல்லாருமே நல்லா இருக்கும் sister. Thank you, thank you so much. USDS channel Sangeetha sister, hi hi sister, how are யூன்னு கேட்டிருக்கீங்க. Fine sister, thank you so much sister. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அருள் ஜோதி சிஸ்டர், ஹிப்பா? ஹிப் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சஸ்ன்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க சிஸ்டர். செஸ்ட் 34 அப்படின்னா ஹிப் 36. ஓகேவா? உங்களுக்கு எக்ஸாக்டாக என்ன நீங்கள் ஆல்ரெடி என்ன சைஸ் எடுப்பீங்களோ அதை விட ஒரு சைஸ் பிகராகவே எடுத்துக்கோங்க. இல்லைனா ரெண்டு சைஸ் கூட பெருசாக எடுத்துக்கோங்க. அண்டு சைஸ் பற்றின டவுட்ஸ் எதுவாக இருந்தாலுமே வாட்ஸ்அப் வந்து கேளுங்க. உங்களுக்கு பிடிச்ச குர்த்தியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த குர்த்தியோட செஸ்ட் மெஷர்மெண்ட்ஸ்ன்னு கேளுங்க. நான் கண்டிப்பாக மெஷர்மெண்ட்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். Okay. Kalaiselvi sister, hi hi sister, welcome. Fine, thank you. Super sister, super super. Okay, இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா என்னென்ன சைஸஸில் அவைலபிள் இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. எஸ்னா 34 to 36, M 36 to 38, L வந்து உங்களுக்கு 38 to 40, XL 40லேருந்து 42, double XL மட்டும் உங்களுக்கு 44 to 46 இருக்கும். ஓகே, டபுள் எக்ஸ்எல் நீங்கள் பயப்படாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக டபுள் எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னா இதுலேயும் டபுள் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா S 34 to 36 available. And பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L 38 to 40. ஓகேவா? 38 to 40 size available. Screenshot எடுத்து வாட்ஸ்அப் வந்துக்கோங்க. இந்த ஆரஞ்சு கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் வேறு மாதிரி கலர் தெரியுது, ஷோ ஆகுது. பட் இது வந்து சூப்பர்பான ஒரு ஆரஞ்சு, ஃபேண்டா ஆரஞ்சு கலரு. உங்களுக்கு வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கலர் ஷேட்ஸ் தெரிகிற மாதிரி தெரியுது. நீங்கள் பிக்சர் கேளுங்க, நான் கண்டிப்பாக இந்த பிக்சர் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? சூப்பர்பான பீஸ். இது ஃபுல்லாமே வீவிங், இது பிரிண்டிங் கிடையாது, இது கிளாத்லேயே வரக்கூடிய வீவிங். ஓகே, வீவிங் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான வீவிங் கலெக்ஷன்ஸ். ஓகேவா? டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எஸ் எல் ரெண்டு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது இந்த பீஸ். ஓகே, ப்ரைஸ் ரிவீல் பண்ணிடலாமா? இன்றைக்கி நாளைக்கும் புக் பண்ணுறவங்களுக்கு என்ன ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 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 உங்களுக்கு 250 மட்டும்தான். ஓகே, ஆக்சுவலி நம்ம கொடுத்துட்டு இருந்தது 320, 70 ருபீஸ் ரெடியூஸ் பண்ணி. ஆரிக்னி இல்லை சிஸ்டர், இது ரிலையன்ஸ் பிராண்டு. ஓகேவா? ரிலையன்ஸ் ஷோரூம் பீசஸ், இண்டிசிலை பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா இண்டிசிலை. குவாலிட்டி செமையாக இருக்கும். அண்ட் ரிலையன்ஸ் ரீட்டைல் லிமிடெட் உங்களுக்கு எல்லாமே ஷோரூம் பீசஸ் இதெல்லாமே. ஓகேவா? ஷோரூம் பீசஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸு, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த காட்டனுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகேவா? ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகே, அண்டு சூப்பர்வான பீஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துக்கோங்க. 250 மட்டும்தான் மினிமம். இந்த லைவ்ல நீங்கள் ஓகே, மினிமம் 2 பீசஸ் இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸும் கிடைக்கும். மினிமம் 2 பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்குமே இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான். நீங்கள் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சண்டே ஆர் மண்டே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ் ப்ரைஸில் கிடைக்காது. ஏன்னா இந்த லைவ் அண்ட் இது இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கும் சேர்த்து இந்த ஆஃபர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இதிலலாம் ப்ராஃபிட் சுத்தமாக கிடையவே கிடையாது.
லைவ் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பர்வான பெனிஃபிட். ஓகேவா? நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஏன்னா ஃப்ரீ ஷிப்பிங்குமே எங்களுக்கெல்லாம் ஃப்ரீ ஷிப்பிங் வராது. ஹோல்சேலாக நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது எங்களுக்கு ஷிப்பிங் ஆட் பண்ணி தான் வரும். ஓகேவா? டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் எல்லாமே நாங்கள் பேமெண்ட் பண்ணி தான் வாங்கிட்டு இருக்கோம். பட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு குர்த்தி ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கிடச்சிரும். டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸு. என்னென்ன டிசைன் என்னென்ன சைஸஸ் சொல்கிறேனோ அந்த சைஸஸ் மட்டும்தான் அவைலபிள். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் டிசைன் ரொம்ப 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 சூப்பர்பான ஒரு கலர். நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ஒரு pastel green colour. Pastel green colour டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், ரொம்ப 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 ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்குமே கிடைக்காது. ரொம்ப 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 யூனிக் கலெக்ஷன்ஸ். அண்ட் இந்த பீஸ் அவைலபிள் சைஸஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல். ஓகேவா? MRP 549 வருது. நான் கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் இன்னைக்கு ஆஃபரில் ஜஸ்ட் 250 மட்டும்தான். ஆக்சுவல் ப்ரைஸ் 320க்கு நான் கொடுத்துட்டு இருந்தது. இன்றைக்கும் நாளைக்கும் மட்டுமே இந்த ஆஃபர்ஸு யூஸ் பண்ணிக்கோங்க. காட்டன் ஃபேப்ரிக் ஃபுல்லாகவே உங்களுக்கு வீவிங் பண்ணியிருப்பாங்க. ரவுண்ட் நெக்கில் we cut weaving means இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட்டு வந்து அழகாக வீவிங் பண்ணியிருப்பாங்க. தறி நெஞ்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு நெய்திருப்பாங்க. And L size and XL size இந்த ரெண்டு சைஸஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. If you need ping me. Okay, WhatsApp number வந்து கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி உங்கள் வாட்ஸ்அப் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்பான ஒரு க்ரீன் ஷேடு செம்மையாக இருக்கும் இந்த பீஸ்லாம் வியர் பண்ணுறதுக்கு. மல்டி கலரில் உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக எந்த பாட்டம் வேணாலும் வியர் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க கலர்ஸில் எந்த கலர் பாட்டம் வேணாலும் பேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே அட்டகாசமான குர்த்தி. ஜஸ்ட் 250 மட்டும் தான். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. எனக்கு இந்த லைவ்ல ஒரு பீஸ் தான்ப்பா பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஒரு குர்த்தி கூட எடுத்துக்கலாம். 30 ரூபாய் மட்டும்தான் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஓகேவா? லைக் கொடுத்துக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 40 இருந்து 42 இன்ச்சஸ் வரைக்குமே குர்த்தியோட லென்த் வரும். ஓகே, சூப்பர்பான பீஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஓப்பன் வியூ வேணும்னாலுமே வாட்ஸ்அப் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் ஓப்பன் பிக்சர் ஷேர் பண்ணுறேன். ஓகே அப்படின்னா மட்டும் பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே மண்டே தான் டிஸ்பேட்ச். ஓகேவா? நாளைக்கு நாளை கழிச்சும் ஹாலிடே, எஸ்டி கொரியர் எல்லாமே லீவு. மண்டே உங்களுக்கு எல்லாருக்குமே டிஸ்பேட்ச் ஆயிரும். டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ் மட்டும்தான் அவைலபிள். இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் உங்களுக்கு எல் எக்ஸ்எல் மட்டுமே அவைலபிள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது சேம் டிசைன் தான், கலர் மட்டும் வேற. நல்ல ஒரு பிஸ்கட் கலர் மாதிரியான ஒரு கலர். ஓகேவா? சூப்பர்பான ஒரு கலர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு சைஸ் தான் இருக்குது, சைஸ் எக்ஸ்எல். ஓகேவா? எக்ஸ்எல் சைஸில் மட்டும்தான் இந்த பீஸ் அவைலபிள். 250 ரூபாய்க்குலாம் காட்டன் குர்த்திஸு, அதுவுமே உங்களுக்கு ஷோரூம் பீசஸ் கண்டிப்பாக கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான குர்த்திஸு, வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் 4 குர்த்திஸ் எடுத்தாலே உங்களுக்கு 1000 மட்டும்தான் வருது. டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் கொடுத்துருக்கும் போதே அள்ளிக்கோங்க. 250 மட்டுமே எக்ஸல் சைஸ். எக்ஸலோட மெஷர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 எக்ஸாக்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? எக்ஸாக்டாக 42 இன்ச்சஸ்.
செஸ்ட்டை விட ஹிப் உங்களுக்கு 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா. குர்த்தியோட லென்த்துமே உங்களுக்கு 40லேருந்து 42 இன்ச்சஸ் கிட்ட வரும். குர்த்தி ஓப்பன் வியூ வேணும், செஸ்ட் மெஷர்மெண்ட்ஸ் எக்ஸாக்டாக தெரியணும், ஹிப் மெஷர்மெண்ட்ஸ் தெரியணும், லென்த் தெரியணும்னா வாட்ஸ்அப் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் டீட்டெயில் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா? டக்கு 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 டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்கப்பா. ரொம்ப கம்மியாக இருக்குது லைக்ஸு. ஃபாஸ்ட்டாக நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் மூலமாக தான் நம்ம சேனல் க்ரோத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய லைவ் மெம்பர்ஸ் வந்து பார்ப்பாங்க வீடியோவை, என்னடா லைவ் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஓகேவா? என்ன லைவ் கொடுக்குறாங்க, என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது எல்லாமே நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் வச்சு தான் எல்லாருமே என்ட்ரி ஆவாங்க. ஓகேவா? லைக்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா தான் நிறைய பேர் பார்ப்பாங்க நின்று, என்ன என்ன கலெக்ஷன்ஸ் காமிக்கிறாங்க, எத்தனை பேர் லைக் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத கவனிப்பாங்க. ஓகேவா? ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. அண்ட் நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய குர்த்தி சூப்பர்பான ஒரு எல்லோ கலர். இன்னைக்கு கலெக்ஷன் ஃபுல்லாமே உங்களுக்கு காட்டன் தான். சூப்பர்பான ஒரு காட்டன் கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே வீவிங் பண்ண கலெக்ஷன்ஸ். அண்டு நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் நெக்கில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப ப்ரிட்டியான குர்த்தி. மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு வீவிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 அழகான பீஸ், ரொம்ப அழகான பீஸு. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல்ல மட்டும்தான் இருக்குது இந்த பீஸு. எக்ஸல் சைஸில் மட்டுமே அவைலபிள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் வந்து அவைலபிள் கேளுங்க. லைவ் முடிச்சோடனே உங்க எல்லாருக்குமே ரிப்ளை கொடுத்துருவேன். ஓகேவா? லைவ் முடிச்சோடனே ஒன் பை ஒன் ரிப்ளை வந்துடும். நீங்கள் டக் டக்குன்னு பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். எக்ஸல் சைஸில் இந்த பீஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ஃபாஸ்ட்டாக எல்லாருமே லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்கப்பா. ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. அண்ட் கலெக்ஷன்ஸ் ஒன் பை one நான் ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் வந்து மெசேஜ் பண்ணணும். ஓகேவா? கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணி அவைலபிள் கேட்டுக்கலாம். லைவ் முடிச்சோடனே எல்லாருக்குமே ரிப்ளை வந்துடும். ஓகேவா? ஒன் பை ஒன் டைமிங் பொறுத்து தான் நான் ரிப்ளை கொடுப்பேன். நீங்கள் திரும்ப திரும்ப யாரும் மெசேஜஸ் போட வேண்டாம். ஓகேவா? Sajitha Banu sister, hi hi sister. Fine sister, fine fine sister. Thank you, thank you so much sister. Happy Independence Day sister. ஓகேவா? சூப்பர்பான ஒரு எல்லோ கலர் ஷேட் உங்களுக்கு எக்ஸல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. எக்ஸல் மீன்ஸ் உங்களுக்கு 42 size. And next kurti பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ, அது வந்து லெமன் எல்லோ மாதிரியான ஒரு எல்லோ. இது வந்து நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர். ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ், காட்டன் ஃபேப்ரிக். உங்களுக்கு காட்டன்லேயே வீவிங் கலெக்ஷன்ஸ், காட்டனில் வீவிங் கலெக்ஷன்ஸ். இந்த 250 ப்ரைஸுக்கெலாம் கண்டிப்பாக சேலஞ்சபிள் ப்ரைஸ் தான். இது வந்து உங்களுக்கு நீங்கள் மார்க்கெட்டில், ஆன்லைன் மார்க்கெட்டாக இருக்கிறது சரி, ஆஃப்லைனாக இருக்கட்டும், நான் கொடுக்குற கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்காது. அண்ட் பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற ப்ரைஸில் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பே இல்லை. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 250 மட்டும்தான். யோக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பர்வான ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸு. அண்ட் இதெல்லாமே உங்களுக்கு பிரிண்டிங் கிடையாது, வீவிங் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான குர்த்தி எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸில் அவைலபிள் அண்ட் எக்ஸ்எல்லையுமே அவைலபிள்.
எல் XL ரெண்டு சைஸஸில் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? எல் XL ரெண்டு சைஸஸில் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. 250 ரூபாய் மட்டும்தான். சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா 30 rupees shipping. Buy two piece எடுத்தீங்கன்னா free shipping all over India. Rajeswari sister, single piece எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் இல்லை சிஸ்டர். ரெண்டு குர்த்தி மினிமம் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பீஸ் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா 30 ரூபா ஷிப்பிங் வரும். ஓகேவா? 30 ரூபா மட்டும் கொரியர் சார்ஜ் வரும். ரெண்டு குர்த்தி எடுக்கும்போது all over India free shipping. 500 ருபீஸ்க்கு பேமெண்ட் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம் இன்னைக்கான கலெக்ஷன்ஸ். ஓகேவா? டக்கு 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 டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. நான் ஆல் ஓவர் இந்தியாவே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இதில் எனக்கு சுத்தமாக மார்ஜின் கிடையாது, லாபமே கிடையாது. நம்ம வந்து Independence day and Gokulashtami, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி, இதுக்காக இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். 320 ரூபாய்க்கு நான் கொடுத்த இந்த குர்த்திஸ் எல்லாமே இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும் 250 மட்டும்தான். டக்கு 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 டக்குன்னு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. நிறைய பேர் லைவ் பார்க்குறீங்க, பட் லைக்ஸ் கொடுக்காம தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கலெக்ஷன்ஸ் அண்ட் ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம டபுள் டேப் பண்ணி லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. ஓகேவா? அண்ட் இந்த பீஸ்க்கான இந்த கலெக்ஷன்ஸ், இப்போ நான் காமிக்கிற கலெக்ஷன்ஸ்க்கான ஓப்பன் பிக்சர் வேணும், ஃபுல் வியூ தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு ஓப்பன் வியூ ஷேர் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது சேம் அதே எல்லோலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பீச் கலர். ஓகேவா? பீச் கலர் இது வந்து டியூவல் ஷேட் மாதிரி இருக்கும். இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஷேட் மாதிரி இருக்கும். இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L XL double XL. Super. இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் XL double XL மூணு சைஸஸ்லேயுமே அவைலபிள் இருக்குது. ஓகேவா? இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் XL double XL மூணு பீஸ் அவைலபிள் இருக்குது. ஒன்று ஒன்றுமே ஒரு எல்லில் ஒரு பீஸு, எக்ஸ்எல்ல ஒரு பீஸ், டபுள் எக்ஸ்எல் ஒரு பீஸ்னு டோட்டலாக 3 பீசஸ் அவைலபிள். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரிட்டியான கலர். இதுக்கு நீங்கள் பாட்டம் ஒயிட்டும் பேர் பண்ணிக்கலாம், பிளாக்கும் பேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். செம்மையான பீஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. இது நம்ம 320க்கு கொடுத்தது. இன்னைக்கும் நாளைக்கு மட்டுமே இந்த ஆஃபர் ப்ரைஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 250 மட்டும்தான். Buy 2 piece all over India free shipping. Lakshmi Prabha sister hi. Hi sister, welcome. சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். டக்கு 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 டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே லைவ் லிங்கை ஷேர் பண்ணி டக்குன்னு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மினிமம் 2 பீஸ் எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வித் ஆஃபர் ப்ரைஸோட கிடைக்க போகுது. பிக்சர் வேணும்னாலும் வாட்ஸ்அப் வந்து கேளுங்க, கண்டிப்பாக பிக்சருமே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? எல் XL double XL மூணு சைஸஸில் இந்த குர்த்தி உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான உங்களுக்கு ரொம்ப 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 சூப்பர்பான பிரிண்ட். இது வந்து பிரிண்ட்டு தான். ரொம்ப ஒரு திக்கான பிரிண்ட். உங்களுக்கு ஜூம்லேயுமே காமிக்கிற பாருங்க. நார்மல் பிரிண்ட்ஸ் மாதிரி இல்லாமல் ரொம்ப ஹெவியான ஒரு திக்கான பிரிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? திக்கான பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பீஸு. அண்ட் ஃபுல்லாகவே சில்வர் ஜரி லைன்ஸ் வந்திருக்கும். செக்குடு டிசைனில் உங்களுக்கு சில்வர் ஜரி லைன்ஸ் இந்த மாதிரி ரொம்பவே யூனிக்காக கொடுத்துருப்பாங்க. காட்டன் குர்த்தி செம்மையாக இருக்கும். ஃபேப்ரிக் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்க்கும்போது இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஷோ பண்ணுறது XXL size. ஓகேவா? இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது XXL. And இதில் இன்னொரு சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்மே அவைலபிள் அண்ட் எல்லுமே available. Super. L, XL, XXL மூணு சைஸஸ்லேயுமே இந்த டிசைன் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த கோரல் கலர், அதாவது கனகாமர கலர்னு சொல்லக்கூடிய இந்த கலரில் பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், XXL மூணு சைஸஸுமே அவைலபிள். டக்கு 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 டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க நம்பருக்கு இமீடியட்டாக உங்களுக்கு பிடிச்ச குர்த்தியை ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? அண்ட் லைவ் முடிச்சோடனே ஒன் பை ஒன் எல்லாருக்குமே நான் ரிப்ளை கொடுப்பேன். டக்கு டக்குன்னு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, L, XL, XXL மூணு சைஸஸுமே அவைலபிள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. சேம் டிசைன், பட் கலர் மட்டும் வேறு. ஓகேவா? இன்னொரு கலர் இருக்குது, அது நான் ஷோ பண்ணுறேன். இந்த கலர் கனகாமர கலரில் உங்களுக்கு எல், எக்ஸ்எல், XXL மூணு சைஸஸ் அவைலபிள். அண்ட் சேம் டிசைன்லேயே இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான பிஸ்தா கிரீன் கலர் எல் சைஸில் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? ஒரு நல்ல ஒரு க்ரீன் ஷேட், அக்வா க்ரீன்னு சொல்லலாம். இந்த கலர் பார்த்தீங்கன்னா செம்மையான பீஸு. எல் சைஸில் மட்டும்தான் இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டிங் தான். ஓகேவா? இதோட பிரிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். ரொம்பவே யூனிக்காக இருக்கும். கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். யாருமே பார்த்தாலுமே ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். ரொம்ப ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் 250க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 399 சொன்னாலுமே எல்லாரும் நம்புவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி செம்மையாக இருக்கும். பீஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஜஸ்ட் 250 மட்டும் தான். இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும் தான் இந்த ஆஃபர் ப்ரைஸை. நீங்கள் நாளை கழிச்சு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியாது. ஓகே, இது ஆஃபருக்காக நான் கொடுத்துட்ருக்கேன். Okay, and special offer, independence take special offer. And next piece பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பர்பான white with light blue colour shade, light blue shade. இதில் பார்த்தீங்கன்னா available sizes S size available and பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்எல் அவைலபிள். எம்ஆர்பி எல்லாமே உங்களுக்கு 549 அண்ட் 599 எம்ஆர்பியில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே தான் நான் ஷோ பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் தாராளமாக 250க்கு வாங்கி உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கே சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான பீஸ். 300 ரூபா, 320, 350 ரூபான்னு நீங்கள் அழகாக சேல் பண்ணலாம். எல்லாமே உங்களுக்கு டேக் பார்த்தீங்கன்னா 549. ரொம்ப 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 சூப்பர்பான ஒர்த்தான மெட்டீரியல். வெறும் 250 ரூபாய்க்கு தான் நான் கொடுத்துட்ருக்கோம். டக்கு டக்குன்னு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. இதெல்லாமே நார்மல் குவாலிட்டி கிடையாது. உங்களுக்கு showroom pieces, showroom quality. Touch and feel பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸுக்கு எவ்வளோ ஒர்த்து அப்படின்றத நீங்களே டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஓகேவா? ரொம்பவே அழகான குர்த்தி. எஸ் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸில் மட்டும்தான் இருக்குது. எக்ஸலோட செஸ்ட் மெஷர்மெண்ட்ஸ் உங்களுக்கு 42, ஹிப்பு வந்து 44. சூப்பர்பான பீஸ், சூப்பர்பான பீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஓகேவா? இந்த டிசைன்லேயே உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த பிளாக் கலரில் ஒயிட் கலர்லாம் வருது இல்லையா, இதெல்லாமே உங்களுக்கு வீவிங் தான். ஓகேவா? வீவிங் பண்ணியிருப்பாங்க, இது பிரிண்ட் கிடையாது, வீவிங். ஓகேவா? செமையான பீசஸ். இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. நல்ல ஒரு கோரல் கலர், நல்ல ஒரு கனகாமர கலர்லேயுமே அவைலபிள். அண்ட் இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா இந்த கனகாமர கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M and double XL. ஓகேவா? டபுள் எக்ஸ்எல்ல 2 பீசஸ் இருக்குது, ரெண்டு குர்த்தி இருக்குது. டபுள் எக்ஸ்எல்ல 2 பீஸ் இருக்குது. அண்ட் எம்மில் ஒரு பீஸ் இருக்குது. எம்மில் ஒரு பீஸும் டபுள் எக்ஸ்எல்ல 2 பீஸும் இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் 250 மட்டும்தான், 250 மட்டுமே. அள்ளிக்கோங்க அள்ளிக்கோங்க, கலெக்ஷன்ஸை மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. எம் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ் மட்டும்தான் அதில் அவைலபிள். அண்ட் அதே டிசைனில் உங்களுக்கு இந்த ஒரு ஆனியன் பிங்க் ஷேடு, ஒரு டிஃப்ரெண்ட்டான பிங்க் ஷேட், சூப்பர்வான ஷேடில் உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ் அவைலபிளாக இருக்குது. இண்டிசிலை பிராண்டோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 549. ஆக்சுவலி நான் கொடுத்துட்டு இருந்த ப்ரைஸு 320, 320 ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸு 250 ரூபாய். உங்களுக்கு 70 ரூபாய் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். 70 ருபீஸ். ஓகே, 10 ரூபாய் 20 ரூபாய் கிடையாது, 70 ருபீஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். 2 days offer only, miss பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு இந்த collections more than worth for money. ஓகேவா? டபுள் எக்ஸ்எல் சைஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க உடனே வாட்ஸ்அப் வந்துருங்க. லைவ் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களோட ஆர்டர்ஸ் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு இதுவுமே ரொம்ப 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 யூனிக் டிசைன், யூனிக்கான டிசைன். நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது ரொம்ப யூனிக்கான பீஸு. எல் சைஸில் மட்டும்தான் இருக்குது. எல் சைஸில் மட்டுமே அவைலபிள். சூப்பர்வான பிரிண்ட். இதெல்லாமே உங்களுக்கு திக்கான பிரிண்ட். நான் ஆல்ரெடி காமிச்சல ஒரு குர்த்தி, அதே மாதிரி உங்களுக்கு திக்கான பிரிண்டிங் டிசைன்ஸ் வந்திருக்கும். இதெல்லாமே பிரிண்ட்டு ரொம்பவே திக்காக இருக்கும். மெட்டீரியல் சாரி பிரிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக கொடுத்துருப்பாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இதோட ஓப்பன் வியூ இந்த மாதிரி தான் உங்களுக்கு. ஃப்ரண்ட் பாடி ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலரில் வீவிங் வந்து பண்ணியிருப்பாங்க. ரொம்ப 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 யூனிக் கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. லாபிபா Anjum sister, hi hi sister. Just for 250 மட்டும் தான், 250. ஓகேவா? 250 மட்டுமே. எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் தான். ஓகேவா? 3/4 ஸ்லீவ் தான். இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள், அப்ளிகபிள் ஆகும். ஓகேவா? நீங்கள் சண்டே இந்த கலெக்ஷன்ஸ் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 320க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் மட்டுமே ஜஸ்ட் 250. ரெண்டு குர்த்தி எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? இன்னைக்கும் நாளைக்கும். ஓகே, அதுக்கு மேலே சண்டே அப்படின்னா உங்களுக்கு 3 பீஸ் எடுக்கணும், 320 ருபீஸு. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பீச்சு, டார்க் பீச் கலர். இதில் பார்த்தீங்கன்னா 3 சைஸஸ் அவைலபிள். ஓகேவா? M size available, S size available and L, S M L 3 sizes அவைலபிளாக இருக்குது இந்த பீஸு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் அண்ட் ஒயிட் வருது இல்லையா, இது எல்லாமே உங்களுக்கு வீவிங் தான். எல்லாமே உங்களுக்கு வீவிங் பண்ணியிருப்பாங்க. லபிபா அஞ்சம் சிஸ்டர் எப்போவுமே சக்ஷிதா கலெக்ஷன்ஸ்க்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you so much sister, thank you so much. And சூப்பர்பான பீஸ். அண்ட் இங்கே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 டியூவல் அழகான குர்த்திஸு. அண்ட் பார்த்தீங்கன்னா டியூவல் ஷேட் வரும். இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஷேட் வரும். நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு கூட வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கிராண்டாகவுமே இருக்க மாதிரி இருக்கும். சூப்பர்பான குர்த்தி, ஜஸ்ட் 250 மட்டும்தான். எஸ் எம் எல் 3 சைஸஸ் அவைலபிள். எஸ்ஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா 34 to 36, M 38 to 40, sorry M 36 to 38, L 40 சொதப்புது. எல் பார்த்தீங்கன்னா 38 to 40. ஓகேவா? ஆக்சுவலி நீங்கள் அவாசால என்ன எடுப்பீங்களோ அதை விட ஒரு சைஸ் இல்லைன்னா ரெண்டு சைஸ் கூட பெருசாக எடுத்துக்கோங்க. சைஸ் பெருசாக இருந்தால் ப்ராப்ளமே கிடையாது, உங்களுக்கும் ப்ராப்ளம் கிடையாது, எனக்கும் ப்ராப்ளம் கிடையாது. பட் சைஸ் பத்தாமல் எடுத்துட்டிங்கன்னா அது இஷ்யூஸ் ஆயிரும். அதுக்காக தான் உங்களுக்கு வியூ பண்ணவும் முடியாது, எனக்குமே கொரியர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு சைஸ் அல்லது ரெண்டு சைஸ் பெருசாகவே எடுத்துக்கோங்க. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது சூப்பர்பான இதே டிசைன் தான், இன்னொரு சூப்பர்பான கலருமே அவைலபிள். என்ன கலருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ ஷேட், சூப்பர்பான எல்லோ ஷேட் அவைலபிள். சேம் டிசைன்லேயே எல்லோ ஷேடு. சைஸ் பார்த்தீங்கன்னா இது L size, 599 MRP, just உங்களுக்கு 250 மட்டும்தான். டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. Limited offer time. And இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான். நாளைக்கு நைட்டு 12 மணியோட இந்த ஆஃபர் எல்லாமே நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சூப்பர்பான டார்க் க்ரீன் கலர், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இதோட சைஸ் வந்து உங்களுக்கு எக்ஸல். ஓகேவா? எக்ஸல் சைஸ், ரவுண்ட் நெக் பேட்டர்னில் இந்த மாதிரி வீ கட் வந்திருக்கும். ரொம்ப ப்ரிட்டியான குர்த்தி. எக்ஸல் சைஸில் உங்களுக்கு இந்த மாதிரி லைட் கோல்ட் ஷேடில் இந்த மாதிரி சரி லைன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ஒயிட் கலரில் கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வீவிங் தான். ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸு, யூனிக்கான கலர்ஸு. ஜஸ்ட் 250 மட்டுமே. இன்றைக்கும் நாளைக்கும் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. And last and final piece என்னோட லைவோட எண்டுக்கு வந்தாச்சு. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸ். நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது எல் சைஸ். அதோட லைவ் முடியுது. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸில் ஏதாச்சும் பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க நம்பர் ஒரு டைட்டிலில் நம்பர் கொடுத்துருந்தேன்னா அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் இது வந்து எல் சைஸ், ரொம்ப யூனிக்கான பீசஸ். அண்ட் இது எல்லாமே பிரிண்டிங் டிசைன்ஸு, ரொம்ப திக்கான பிரிண்ட்டு போகிறது, ஸ்ட்ரிங்கேஜ் ஆகுறது, இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நம்மக்கிட்ட இது வரைக்கும் வந்ததே இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ரொம்ப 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 சூப்பர்வான பீசஸ். லேபிபா அஞ்சும் சிஸ்டர், நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். Cloth fabric really super. Cloth சன்னில் போட்டாலும் கலர் ஷேட் ஆகலை. Honest review. Thank you, thank you so much for review sister. Thank you so much. And லைவ்ல ரிவ்யூ கொடுக்குறதுலாம் பெரிய விஷயம். Thank you sister, thank you so much. And நிறைய நியூ கஸ்டமர்ஸ் பார்ப்பாங்க, அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? Thank you. And இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸில் மட்டுமே அவைலபிள், எல்லோ கலர். அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு ரெட் கலர் மாதிரி பிரிண்டிங் டிசைன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் இது எல்லாமே உங்களுக்கு இந்த மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எல்லாமே உங்களுக்கு வீவிங் கிளாத்லேயே வீவிங் பண்ணியிருப்பாங்க. இது பிரிண்ட் கிடையாது, வீவிங் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? வீவிங் பண்ணியிருப்பாங்க. வீவிங் மீன்ஸ் உங்களுக்கு உள்பக்கம் வந்து இந்த மாதிரி தெரியும். ஓகேவா? நூல் வந்து வந்திருக்கும். ரொம்ப அழகான குர்த்திஸ். 250 ரூபாய் மட்டும்தான். ரெண்டே ரெண்டு நாள் தான். ரொம்ப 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 அடிக்கடி சொல்கிறேன் நினைக்காதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் இந்த ப்ரைஸுக்கு என்னையை தவிர்த்து வேறு எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் ஆன்லைனில் எங்கே வேணாலும் செக் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்க. இதே டிசைன் இதே ப்ரைஸு நான் கொடுக்கக்கூடிய ப்ரைஸுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. Okay, thank you, thank you so much. And நாளைக்கு எல்லாருமே சூப்பராக கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுங்க. அண்ட் உங்கள் வீட்டில் இருக்க குட்டி பாப்பா எல்லாருக்குமே கிருஷ்ணர் வேஷம் ராதே வேஷம்லாம் போட்டு சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். And thank you so much. நாளைக்கு கொடுக்க முடியுமா தெரியல லைவை. கண்டிப்பாக கொடுக்க முடிஞ்சால் லைவ் கொடுக்குறேன். இல்லை டைம் இல்லை அப்படின்னா நான் சண்டே வந்து உங்களுக்கு சூப்பர்பான லைவ் கொடுக்குறேன். ஓகேவா? Thank you so much. And இன்னொரு லைவ்ல உங்கள் எல்லாரையுமே சூப்பராக மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care, bye bye, good night, sweet dream செலக்டிஸ், bye, take care.